நம்ம கடவுளாயிட்டோம் அது இதுன்னு சொன்னாலும் எதை மாற்ற முடியாது. நம்ம இங்கேருந்து நினைக்கிற மாதிரி வள்ளலார் பாட்டு பாடின மாதிரி, சித்தர்கள் பாட்டு பாடின மாதிரியோ அந்த ஐக்கியங்கிற ஆனதுக்கப்புறம் வந்து சுய விருப்பம் அங்கே இருக்குது. அது எதையும் மாற்ற முடியாது, விட மாட்டார். எதையும் மாற்றுறத விட மாட்டார்.
இறைவன் விட மாட்டார். அப்படிதானே சாமி?
ஆமாம், ஏன்னா இது இங்கே இருக்கிற வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கை ஒவ்வொரு கண்ட்ரிலேயும் ஒவ்வொரு மதம் ஃபேமஸ்.
ஆ.
முதல்ல அப்படி தானே பிரிட்டிஷ் வந்து ஊரெல்லாம் போய் உழப்புறதுனால தானே கிறிஸ்டியானிட்டி பரவுச்சு.
ஆமா.
அதே மாதிரி அங்கேருந்து முகலாயர்கள் அரபுலேருந்து படையெடுத்து வந்து என்ன இது இந்துஸ் இந்துசமாக தான் இங்கே இருக்கும், அங்கே கிறிஸ்டியான் தான் இருக்குது.
வரப்போய் தானே இங்க வந்து இந்த
இந்த குழப்பங்கள் அங்கே இருக்கிறது. இந்த குளோபலைசேஷன் உருவாகிறதுக்கு முன்னாடி எல்லாம் அது அது அங்கங்கே இருந்தது.
ஆ.
அந்த
குளோபலைசேஷன் உருவான அப்புறம் தானே அதிகமான மதம் என்ன சாமி?
நம்ம இங்கே இருக்க சோறு முத கொண்டு அங்கே போயிடுச்சு.
ஆ.
இது அந்தந்த நாட்டில் இருக்கிற மத வழிபாடுகள் வந்து அங்கே இருக்கிற கிளைமேட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும் ஒவ்வொரு நாட்டுடைய வழிபாடு முறையும்.
ஓ!
மத போதகர்கள், மதத்தை வளர்த்தவங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே வந்து சித்தர்கள், சித்தர்கள், நாயன்மார்கள்.
ம்.
அங்கே போனீங்கன்னா அந்த அவங்க பாஸ்டர்ஸும்பாங்கல்ல, ஜீசஸ் வந்து து அவதூதர்கள்ங்கிறாங்க அவங்க கிறிஸ்டியானிட்டியில்.
ஆமா.
அதே மாதிரி முஸ்லீமே அவதூதர்கள் தான்.
சாமி உலகத்திலேயே நெறைய மக்கள் இது பண்றது அ முஸ்லீம் மதமா? கிறிஸ்டியன் மதமா சாமி?
கிறிஸ்டியானிட்டி தான் அதிகம், முஸ்லீம் வந்து நெருங்கிட்டு இருக்கு.
ம்.
அதை விட
நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஓ!
கிறிஸ்டியானிட்டியை விட புத்த மதம் அதிகம்.
இல்லையே சாமி.
கவுண்டிங்கில் அது அதிகம் இல்லையா?
இல்லையே! இருக்காது சாமி. இருக்கு.
போட்டோம்னா சொல்லிடும் எதுன்னு. ஒவ்வொரு நாட்டிலையும் கிறிஸ்டியானிட்டியில் அவன் சர்ச்சை கட்டியிருக்கான்.
சர்ச்சு.
சர்ச்சு சர்ச்சில் வந்து இந்த மாதிரி சேர் போட்டிருப்பான்.
ம்.
அவன் கீழே உட்காந்து நின்று வழிபாடு பண்ணுறது அவன் கிடையாது, அவன் வழக்கம் அது கிடையாது. இந்த மாதிரி போட்டிருக்கான்.
இப்படித்தான் போட்டிருப்பாங்களா சாமி?
ஆமாம் சார், சேர் தானே இருக்குது நம்ம ஊரில் சேரு.
ஆமா.
அவனு இதில் வந்து சர்ச்சில் டேபிள் இந்த மாதிரி உட்கார்றதுக்காக டேபிள் போட்டிருக்கான்.
இந்த மாரி போட்டிருப்பாங்க அப்படிதானே?
ஆமாம், இந்த மாதிரி சேர்ஸ் வந்து அவன் போட்டிருப்பான்.
ம்.
ஆனால் அவன் இருக்கிறது வந்து எல்லார்ட்டையும் இறைவனை வந்து மனசார உருகி வேண்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரே வழிதான். மனசார உள்ள உருகி வேண்டுறதுங்கிறது எல்லாருக்கும் மாறாது. நம்ம கோயிலுக்கு சர்ச்சுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் மசூதி போனாலும் மனமார உள்ளுக்குள்ள வேண்ட போகிறான்.
ம்.
ஆனால் அந்த வேண்டக்கூடிய வழிபாடு முறைங்கிறது மாறுபடும் ஒவ்வொரு நாட்டை பொறுத்து, கிளைமேட்டை பொறுத்தும். கிறிஸ்டியானிட்டி பேஸ் எங்கே இருந்து ஆரம்பிச்சது? இங்கே வெஸ்டர்னில்.
ஆ.
ஏன் இங்கிலாந்துன்னு வச்சுக்கோங்க. இங்கிலாந்து நாட்டில் சூரிய வெளிச்சமே கிடையாது.
மேக்ஸிமமா சாமி?
சன்லைட் இருந்தாலும் தெரியாது, அவ்வளவு பனி இருக்கும். எல்லாம் அங்கே உறை பனி தான் அதிகம்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமா சாமி? ஆ.
வெளிச்சம் இருந்த சூரியனே வந்தாலும் வெப்பம் தெரியாது. சூரியன் வந்துட்டு தான் இருக்கு நம்ம பனிக்காலத்தில், ஒன்றும் தெரியல. இல்லை, இந்த மேகம் மூட்டம் மறந்துடுது இல்லை, எல்லா நேரமும் அது அங்கே அப்படியே தான் இருக்கும்.
ஆமா.
வெஸ்டர்னில் நல்லா இருக்குல்ல, ஃப்ரீசிங்கில் இருக்கும்.
அப்ப கிளைமேட் நல்லா இருக்குமா சாமி?
நமக்கு வெயில் இருந்து இப்போ பாருங்க, நாமளே கதவை திறந்து வச்சு வெயில வரவேற்கிறோம், சம்மரில் அடைச்சிக்கிறோம்.
ஆமா. ஆமா.
ஏன்னா இந்த உறை பனி வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை தடுக்குது, சூடு வேணுங்குது.
ஆ. ஆ.
தரை முழுக்க ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
ஆமா.
நாமளே தரையில் பாய் போட்டு உட்காரணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
இதை விட குளிர்ச்சி அவனுக்கு இருக்கும். இதுவே வந்து வருஷம் பூரா இருந்தது, தரையெல்லாம் புல்லெல்லாம் பனி அப்படியே ரெண்டு மூணு அடிக்கு வந்து பனி நிற்கும் அவனுதுல.
ஏப்பா.
இதில் அவன் உட்காந்து தரையில் உட்காந்து எப்படி அவன் பிரார்த்தனை பண்ண முடியும்? மனமுருகி வேண்டுறோம்னா அவன் கால் வந்து இந்த ஜில்லிட்டு போயிடும், மரத்து போயிடும்.
அப்ப அத சூப்
அதனால அவன் தரையில உட்கார முடியாதுங்கிற காரணத்துக்காக அவன் இந்த டேபிளை உட்காடுறான், இந்த டே சேரை வந்து உள்ளே போட்டுறான். இதை இங்கே கொண்டு வந்து சேரை போட்டு உட்காந்தா ஏற்கனவே வந்து சூடு.
<laughs>
நம்ம நாட்டினுடைய கிளைமேட் வந்து எப்போ உஷ்ணம் இருக்கும்.
ஆ.
உஷ்ண உஷ்ணமாக இருக்கக்கூடிய வாயுடைய இயல்பு என்னன்னா, காற்று சூடாச்சுன்னா மேலே போயிடும்.
ம்.
ஒரு ரூம்குள்ளே வெயில் காலம் அக்னி வெயிலாகவே இருந்தாலும் சரி, இந்த ரூமில் வந்து தரையோட தரையாக படுத்துட்டா வெயில் தெரியாது, நின்னா தெரியும்.
ம். ம். ம்.
கீழே வெயில் கம்மியாக இருக்கும், மேலே போக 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 வெயில் ஜாஸ்தி இருக்கும்.
ஓ!
வெயில் காலத்தில்
ரூமினுடைய இதுலயே.
ரூமுக்குள்ளேயே. இதே நம்ம பூமிக்கும், நம்ம இங்கே இந்தியா முழுக்க வெப்பமண்டல பிரதேசம், அதான் வெயில் இருக்கும். அப்போ அங்கே இங்கே இருக்கிற சூடாக காற்றெல்லாம் சூடாகி மேலே அப்படியே போயிட்டே இருக்கும். ரைஸ் நம்ம தரையிலிருந்து மேலே போக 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 டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்.
ம்.
அதனால் நம்ம கீழே உட்கார்ந்து நி நின்றுட்டு இருக்கும்போது மேலே படுறது உஷ்ணமான காற்று, கீழே உட்காரும்போது குளிர்ச்சியாக இருக்கும்.
அப்ப கீழ ஆ. ஓ!
அதனால் நம்ம உட்கார்ந்து வழிபடுறது, நின்றுட்டு வழிபடுறது நம்ம முறை.
வழிபடுறது.
நம்ம கோயில் முழுவாம சேரெல்லாம் இருக்காது, சர்ச்சில் இருக்க மாதிரி.
ம்.
இங்கே சேர் போட்டு உட்கார்ந்து வழிபாடுவோம்னா மரியாதை இல்லை சாமிக்கு, அந்த மாதிரி உருவாக்கப்பட்டதெல்லாம் இது இல்லை.
ஆமா. ம்.
இல்லை, இது இந்த கிளைமேட்டை
கிளைமேட்டுக்காக தான் என்ன அங்க இது கிடையாதுல்ல சாமி. அங்க சேர் கிடையாது.
சேர் கிடையாது.
ஆ.
மசூதி உள்ளே போனால் அவன் வந்து தொழுகை பண்ணுறது வெட்டெடுத்தது தான் தொழுகை பண்ணுவாங்க.
என்ன சாமி?
ஒரு வெற்றிடம் இருக்கும், இந்த வெற்றிடத்தை தொழுகை பண்ணுவாங்க.
அ.
அதை வந்து ஏதோ பட்டு எதையோ வந்து போத்திருப்பாங்க, சிலைகள் விக்கிரகங்கள் இல்லை.
ஆமா. ஆ.
ஆனால் அங்கே வந்து இறைவன் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தொழுகை பண்ணுவாங்க.
ஆ கிடையாது.
தொழுகை பண்ணுறது கூட நாம் உட்கார்ற மாதிரி அவன் உட்கார மாட்டான். ஏன்னா இங்கே இருக்கிறத விட அங்கே வெயில் ஜாஸ்தி.
ஆ அங்க.
அப்போ தரை முதற்கொண்டு அவனுக்கு சூடாக இருக்கும். அவன் கீழே வந்து இந்த ஆசனமே கீழே படாத மாதிரி அவன் உட்காந்து இந்த வஜ்ராசனத்தில் உட்காந்து கீழே சூடாகாத மாதிரி பண்ணுவான்.
ஆ.
கீழே உட்காந்தான்னா சூடாகி போயிடும். இது வழிபாட்டு முறைகள் எல்லாமே கிளைமேட்டை ஒட்டி உருவாக்கப்பட்டது. இது இது அதை கொண்டு வந்து இந்த இடத்துல பண்ணோம்னா, நம்ம ஹிந்துஸத்தை கொண்டு போய் நீங்கள் வெஸ்டர்னில் பண்ணீங்கன்னா கால் ஃப்ரீஸ் ஆகிடும்.
ம்.
தரை முழுக்க பனியாக இருக்கும்.
நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் அங்க பிரதட்சணம் பண்ண முடியுமா? அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
<laughs>